Kodaikanal Mannavanur கிராமத்தில் ராட்சத காத்தாடி திருவிழா களைகட்டி வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜாஃபரிடம் கேட்கலாம். ஜாஃபர், இதன் சிறப்பு.
நிச்சயமாக சிவரஞ்சனி, மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் கோடை சீசன் நடைபெற்று வரும் நிலையில் வெளி மாவட்ட மற்றும் வெளி மாநிலத்தில் நிலவும் வெப்பத்தை சமாளிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வந்து செல்வது வாடிக்கையான ஒன்று. இதனையடுத்து கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் கடந்த சில தினங்களாக லேசர் லைட் ஷோ, பாராசூட் சவாரி, பழங்குடியினர் நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து கொடைக்கானல் மேல்மலை கிராமமான மன்னவனூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஆடு மற்றும் முயல் ரோமம் ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள பசுமை போர்த்திய புல்வெளி பகுதியில் இன்று மாவட்டம் நிர்வாகம் சார்பில் ராட்சத கண்கவர் காற்றாடி நிகழ்ச்சி முதன்முறையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாற்பது விதமான காற்றாடிகளும் இருபது அடி முதல் எண்பது அடி வரை உள்ள பல வகை காற்றாடிகள் இடம்பெற்றன. குறிப்பாக மூவர்ண கொடி, டிராகன், பஞ்சவர்ண கிளி, பொம்மைகள் உள்ளிட்ட உருவங்கள் கொண்டு வந்து பல்வேறு வண்ணத்தில் ராட்சத காற்றாடி இன்று வானில் பறக்கவிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சி இன்று துவங்கி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்றும், காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும் என்றும், அதே போல மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அனைவருக்கும் அனுமதி இலவசம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தொடர்ந்து மன்னவனூர் ஆடு மற்றும் முயல் ரோமம் ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த ராட்சத கண்கவர் காற்றாடி நிகழ்ச்சி நடைபெறுவதை இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரிதும் ஆர்வத்துடன் கண்டு ரசிப்பதுடன் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து உற்சாகம் அடைந்து வருகின்றனர். மேலும் இன்று நடைபெற்ற கண்கவர் காற்றாடி நிகழ்ச்சி தங்களுக்கு புதுவிதமான அனுபவமாக இருப்பதாக சுற்றுலா பயணிகள் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜாஃபர்.